நாமத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்கள் அனைவருக்கும் சபையார் யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தினுடைய கடைசி பரிசுத்த ஓய்வு நாள் இந்த டிசம்பர் இருபத்தெட்டாம் நாள் இந்த காலை வேளையிலே உங்கள் எல்லாரையும் பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலே தேவனுடைய இணையதளத்தில் இணைந்து தேவனுடைய வார்த்தை கேட்கிற உங்களுக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கடைசி வருஷத்துக்குள் நாம் வந்திருக்கிறோம். நிறைய பேருடைய ஒரு பெரிய மனநிறைவு என்னென்னா, ஆண்டவர் இந்த வருஷம் துவக்கத்திலிருந்து இந்த வருஷம் முடிகிற முடிகிற வரைக்கும் என் வாழ்க்கையில் எண்ணற்ற நன்மைகளை இயேசு செய்தார். நீண்ட காலமாய் நான் நினைச்சிருந்த நினைவுகளை, நான் கண்ட கனவுகளை, நான் எடுத்த பிரயாசத்தினுடைய நல்ல முடிவை, நல்ல நன்மையை காணும்படி கர்த்தர் செய்தார் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு எத்தனை பேருக்கு அது இருக்குது? அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சிலருக்கு இப்படி என்னன்னா, இந்த வருஷத்துல எனக்கு ஒரு நல்ல வீட்டை கொடுத்தாரு, இந்த ஆண்டில் எனக்கு ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுத்தாரு, இந்த வருஷத்துல கர்த்தர் எனக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரு, இந்த வருஷத்துல எங்க குடும்பத்தில் இருக்கிற பிரிவினைகளை எல்லாம் மாற்றி எங்க குடும்பமாய் ஒன்றாக வாழ கிருபை செய்தாரு, இந்த வருஷத்துல என்னுடைய படிப்பில் எல்லாவற்றிலும் கர்த்தர் எனக்கு ஜெயத்தை கொடுத்தாரு, இந்த ஆண்டுல எந்த வருஷத்தில் இல்லாத தொழில், வேலை, வருமானத்துல ஆண்டவர் ஒரு ஆச்சரியமான காரியத்தை செய்தாரு, பொருளாதாரத்திலே கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்தினாரு என்று சொல்லி சந்தோஷப்படுகிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கிறீர்கள். எத்தனை பேர் அதை அப்படி இருக்கிறீங்க? ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சிலர் நினைக்கிறாங்க, என் வாழ்க்கையில் வந்த சோதனைக்கும் வியாதிக்கும் பிரச்சனைகளுக்கும் இன்னைக்கு நான் நிற்பது அவருடைய கிருபை தான், அவருடைய இரக்கம்தான். அதைத்தான் என்ன எத்தனை பேர் சந்தோஷப்படுகிறோம். ஆமேன். சிலருக்கு ஒரு பெரிய மனத்தாங்கல் என்னன்னா, வருஷம் ஓடிக்கிட்டு காலம் போய்கிட்டு இருக்குது, நானும் நம்பிக்கையோடு இருக்கிறேன், ஜெபத்தோடு இருக்கிறேன், எதிர்பார்ப்போடு இருக்கிறேன், எத்தனையோ நன்மைகள் ஆண்டவர் செஞ்சாலும் ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக நான் முயற்சி பண்ணுறேன், நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், அதற்காக தான் ரொம்ப நாளாக நான் ஜெபிச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் இன்னும் அது காலதாமதம் ஆகுதே, வருஷத்துக்கு கடைசியாக வந்துட்டேனே, இன்னும் அது நடக்கலையே, இன்னும் நிறைவேறலையே அப்படிங்கிற ஒரு மனத்தாங்கலும் இருக்க தான் செய்யும். ஆமேன். வெற்றி தோல்விங்கிறது இருக்க தான் செய்யும். ஆனால் ஒன்றை மாத்திரம் அப்படிப்பட்ட மனநிலை இருக்கிறவங்களுக்கு ஒரு என்னன்னா, தேவன் அதினதின் காலத்தில் எல்லாத்தையும் ஒழுங்கும் கிரையுமா செய்து முடிப்பார்.
ஆமென். குடும்ப பிரச்சனை மாறவே இல்லையே, சரீரத்தில் பலவீனம் நீங்கவே இல்லையே, பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் அடையவே இல்லையே, இன்னும் இந்த கடன் பாரம், அந்த சுமை என்னை விட்டு, என்னை வாழ்க்கை விட்டு மாறவே இல்லையே. அதே மாதிரி தான் என் பிள்ளைகளும் என்னுடைய கணவனும் என் மனைவியும் எங்கள் குடும்பத்தாரும் இன்னும் ரட்சிக்கப்படாமல் அப்படியே இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, இந்த இருளிலே இருக்கிறாங்களே என்ற ஒரு வருத்தம் ஒரு பக்கம் இருக்க தான் செய்யும். ஆமேன். எத்தனை பேருக்கு அப்படி இருக்குது? ஆமேன். கவலையே படாதீர்கள். கர்த்தர் ஒரு புதிய வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார், புதிய வருஷத்தை கொடுக்க போகிறார். ஆண்டவர் சொன்னார், சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, சந்திரன் இனி மறைவதும் இல்லை, கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். இந்த கடைசி வருஷத்துல கர்த்தர் சொல்றார், வா நேரத்துல.